அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு walk in interview for the appointment of contractual teachers purely temporary பேசிஸ்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் இன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றே தெரிய வரும். இது எங்கேருந்து வந்திருக்குன்னா, கேந்திரிய வித்யாலயா ராமேஸ்வரம் காட்டுப்பிள்ளையார் கோயிலுன்றது வந்திருக்க நோட்டிஃபிகேஷன் தான் இது. வென்யூ பார்த்தீங்கன்னா கேந்திரிய வித்யாலயா மண்டபம் camp, marine fishery post, Ramanathapuram, Tamil Nadu. அதில் இருக் அதில் வந்து உங்களுக்கு அதாவது நேர்காணல் நடக்கும். இன்டர்வியூ ஃபார் the post என்னென்னா, primary teacher, sports games coach, yoga coach, Tamil coach, nurse, counsellor, special educator, music teacher and art teacher. எல்லா எல் இதுக்கு இதெல்லாம் நீங்கள் இதில் ஏதாவது நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பது மணிக்கு நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டுவெண்ட்டி எயிட் ஃபெப்ரவரியும் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு. T G T English, Hindi, Sanskrit, maths, science and social science முடித்தவங்களும் apply பண்ணலாம். P G T Hindi, English, maths, physics, chemistry, biology, commerce, economics, computer science and computer instructor primary and secondary முடித்தவங்களும் நீங்கள் வந்து தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மேலும் விவரங்களுக்கு W W W dot K V Sanga Sangathan dot N I C dot in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா W H T T P S dot slash slash Mandapam camp dot K V C dot dot A C dot in அப்படின்ற வெப்சைட்லேயும் நீங்கள் போய் இதுக்கு செக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வாக்கின் இன்டர்வியூ பேஸ்டு போஸ்டிங் தான். அது பியூர்லி டெம்பரரி பே பேஸ்டு போஸ்ட்டு. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.